இப்ப எடுக்கா. இப்ப காட்டு. அப்படியே பண்ணு. இப்ப என்னைய காட்டு. ஹலோ ஹாய் வணக்கம், நான் தான் உங்க திருச்சி sathana பேசுறேங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா கொழுக்கட்டை சுட்டிருக்கேன். நான் விநாயகர் சதுர்த்திக்கு நான் சுடலை, கொஞ்சம் வெளியில போயிருந்தேன். அதனால வந்து இப்போ ஒரு ஈடு எடுத்துட்டேன். மேலே காட்டு. ஒரு ஈடு எடுத்துட்டேன். இப்போ வந்து ரெண்டாவது ஈடு கொழுக்கட்டை வந்து நான் வந்து பூரணம் வந்து புடிச்சு வச்சிருக்கேன் நண்பர்களே. இப்போ வந்து நான் அதை வந்து எப்படி வைக்கிறேன்னு மட்டும் பாருங்க. யானை தண்ணி அப்படியே பாருங்க. இவ்வளோ கொழுக்கட்டையும் நம்ம தான் வந்து சுட போறோம். சுட்டாச்சு. ஏன்னா நமக்கு இவ்வளோ கொழுக்கட்டை கூட நம்மளுக்கு வந்து பத்தாதுங்க. எங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு சுத்துக்கு பத்தாதுங்க கொழுக்கட்டை. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸாகவே நாங்கள் வந்து கொழுக்கட்டை வந்து பிடிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு சைஸ் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாமே வந்து பெருசு பெருசாக தாங்க சுட்டிருக்கோம். பெருசு பெருசாக தான் சுட்டிருக்கோம் எல்லாமே. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கொழுக்கட்டை. மூஞ்சிக்கு நேராக காட்டுக்கலாம். அப்படி காட்டாத, நேராக போ, அந்த கொஞ்சம் தள்ளி போ. யார் யாருக்கு வந்து கொழுக்கட்டை வேணும்னு உங்களுக்கு ஆசைப்படுறீங்களோ, நான் வந்து இந்த கொழுக்கட்டையை உங்களுக்கு வந்து நான் வந்து பார்சல் அனுப்பிச்சி விட்றேன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து கொழுக்கட்டை மட்டும்தான். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அடை தோசை சாப்பிட்ருக்கீங்களா? அடை தோசைக்கு வந்து நான் வந்து அரிசி ஊற போட்டிருக்கேன் பாருங்க. கொஞ்சமாக ஒரு கை உளுந்து, கொஞ்சோண்டு உளுந்து, கொஞ்சோண்டு துவரம் பருப்பு, கொஞ்சோண்டு கடலை பருப்பு, அரிசி, இதெல்லாம் வந்து ஊற வச்சு. ஐயோ, இது யார்கிட்ட கொழுக்கட்டை எப்படி பிடிச்சது போட்டிருக்காங்க. ஏன் இவ்வளோ இது வச்சா வேகுமா?
ரெண்டாவது மாத்தி கொஞ்சமா கொஞ்ச நேரத்துல மாத்தி வைக்கலாம்.
ஆ?
ஒன்றும் இன்னொரு வாட்டி எடுத்துக்கலாம் டி வைடி
அதுதான். இன்னொரு தடவை நான் எவ்வளோ நேரம் நான் காத்துக்கிட்டு உட்காந்துருக்கிறது?
அப்புறம் அது வீணா போயிடும்.
இந்தா உனக்கு எடுத்துக்க. அப்புறம் ஏன் நீ கதவு ஜன்னல்ல இருந்து என்னமோ வேற ஆளு வீட்டுக்கு வந்த மாதிரி எட்டிக்கிட்டு பாக்குற. எல்லா கொழுக்கட்டையும் கீழே உழுவுது. சை, என்னமோ அனாதை வீட்டு பிள்ளை என்னமோ சோத்துக்கு நிக்கிற மாதிரி என்னமோ அப்படி பாத்துக்கிட்டு இருக்கிற, என்னமோ கதவு சந்துக்குள்ள இருந்துக்கிட்டு.
நீ என்னடி ஏய் கரெக்டா வைடி நீ. இங்க பாரு இவ்வளவு நேரம் வச்சிருக்க, எதுக்கு நீ வீடியோ போடுறது தெரியல.
ஐயோ ஐயோ, போங்க.
பொறுமையா வைடிய.
ஆ
என்னமோ அவசரம். அது எவ்வளவு நீட்டா செத்துருந்தான் செத்தா தான் நான் வீணாக்கிட்டான்.
போங்க, எல்லாம் மண்ணு உழுந்து போச்சு.
அது தூக்கி போடு மாட்டுல.
அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கொழுக்கட்டை இப்போ வெந்துருச்சுங்க. இப்போ எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போங்க கொழுக்கட்டையை. இதாங்க கொழுக்கட்டை. ஸோ பாருங்கள் எவ்வளோ மாவு வந்து பதமாகவும் சாஃப்டாகவும் சூப்பராக இருக்குது. அக்கா ஐயோ வேற லெவல் கொழுக்கட்டை, செம்மையாக இருக்கு. நானே மாவாட்டி நான் மாவாட்டி சூப்பராக கையிலே மாவாட்டி சூப்பராக நான் வந்து கொழுக்கட்டை சுட்டுருக்கேன். பூர்ணம் பாருங்க, இந்த பூர்ணத்தில் என்னென்ன வச்சிருக்கேன் தெரியுமா? ஏலஞ்சுக்கு, நிலக்கடலை பருப்பு, அப்புறம் வந்து இது பொட்டுக்கடலை, தேங்காய், வெல்லம். வேற லெவல் கொழுக்கட்டை. Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. Thank you.